Congress கொடுத்த கம்ப்ளைண்ட்ல தான் இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுது, இந்த ஆய்வுகள் நடத்தப்படுது. இவர் யோக்கியனா இருந்திருந்தார், அரவிந்த் கெஜ்ரிவால் யோக்கியனா இருந்திருந்தார், மொதல் சம்மன் வந்துச்சு இல்லை, அந்த சம்மனை ஹானர் பண்ணி நீ விசாரணைக்கு போ. பொன்முடிக்கு சம்மன் கொடுக்குறாங்க சார். பொன்முடி சம்மனை ஹானர் பண்ணுறாரு, ஹானர் பண்ணி விசாரணைக்கு ஒத்துழைக்கிறாரு, பூரணமாக ஒத்துழைக்கிறாரு, அவர் மகனும் பூரணமாக ஒத்துழைக்கிறாரு. அரெஸ்ட் பண்ணலையே. அரெஸ்ட் பண்ணலைன்னா அவர் ஊழல் பண்ணலன்னு அர்த்தமா? செம்மண் திருடலன்னு அர்த்தமா? அவங்க வீட்டில் ஃபாரின் கரன்சி இல்லைன்னு அர்த்தமா? எல்லாம் இருக்குது. வழக்கு நடக்கும், கோர்ட்டுக்கு போவோம், தேவைப்பட்டால் கைது. எப்போ கைது பண்ணுவாங்க? அவங்க விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் கைது பண்ணுவாங்க. செந்தில் பாலாஜி ஒத்துழைக்கல, கைது பண்ணாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் 9 சம்மணம் வாங்கி அடியில் போட்டு உட்காந்துருந்தாரு, அதனால் கைது பண்ணுறாங்க. சிபிசரன் 8 சம்மணம் வாங்கிட்டு உள்ளே உட்காந்துருந்தாரு, வரமாட்டேன்னு பிடிச்சி உள்ளே வச்சு விசாரிக்கிறாங்க. உனக்கு 9 முறை சான்ஸ் தராங்க. இதெல்லாம் நீதிமன்றம் பார்க்காதா? இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறதுனாலேயே நாளைக்கு ஒருத்தன் கொலை பண்ணிடுறான், ஒரு முதலமைச்சர் ஒருத்தனை வெட்டி கொண்டு வர்றான், பிடிச்சி ஜெயிலில் போட்டுறாங்க. அவர் கட்சி பாதிக்கப்பட்டு விடும். அவர் தேர்தலில் வந்து அவர் கட்சியுடைய கொள்கை பிரச்சாரங்களை செய்யணும், அதனால் அந்த கொலை செய்திருந்தாலும் பரவாயில்லை, அவருக்கு ஒரு இடைக்கால ஜாமீன் தரணும் நீதிமன்றங்கள் கொடுத்துருமா? கொடுக்க முடியுமா? கொடுக்கலாமா? கொலையை விட மோசமான செயல் இல்லை சார். ஒரு கொலைனா ஒருத்த மட்டும் தான் சாவ போகிறான். இந்த மதுபான கொள்கை மூலமாக எத்தனை பொதுமக்கள் சாவான், எத்தனை ரோடு ஆக்சிடென்ட் நடக்கும். விடிய காலம்பரம் 3 மணி வரைக்கும் கடை நடத்தலாம்னு நீ வந்து ஒரு உத்தரவு போடுற, காலம்பரை 7 மணிக்கே கடை திறக்கலாம்னு உத்தரவு போடுற. இதனால் எவ்வளோ பெரிய பாதிப்புகள் வரும், எவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் நடக்கும். கட்டட வேலைக்கு போகிறவன், பெயிண்ட் அடிக்க போகிறவன், சாதாரண வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள்லாம் காலம்பரை 7 மணிக்கே போய் கட்டிங்க போட்டுட்டு அவன் வேலைக்கு போய் வேலை செய்கிற இடத்துல நிதானம் இழந்து போதையில் கீழே விழுந்து செத்து போயிட்டானா?
நம்ம கவர்மெண்ட் அந்த மாதிரி தான் சார் பிளான் பண்ணாங்க இடையில.
ஆமாம் சார், அதாவது இந்தி கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே ஒரே பார்வையில் தான் இருப்பாங்க, ஒரே கண்ணோட்டத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா இவர்கள் எல்லாம் அரசியலுக்கு வந்ததே பணம் சம்பாதிக்க தான். அதை ஒரு தொழிலாக பார்க்குறாங்க.
அது மக்களுக்கு நல்லது பண்ணலாம் சார், அந்த மாதிரி விஷயத்துல ஏன் பண்ண மாட்டாங்க?
மக்களுக்கு நல்லது பண்ணி தான் இவங்க பர்மனெண்ட் அரசியல்வாதியாகவே இருந்திருப்பாங்களே சார். கருணாநிதியை விட மிகப்பெரிய புத்திசாலி அரசியல்வாதி கிடையாது. அதை அவர் நல்ல விஷயத்துக்கு செயல்படுத்தியிருந்தாருன்னா அவர் என்னைக்கு முதலமைச்சரானாரோ அன்னைய வரைக்கும் சாவர வரைக்கும் அவர் முதலமைச்சராக இருந்திருப்பார். நவீன் பட்நாயக் காட்டம் கண்டுங்களா? அவர் மொத்த புத்திசாலித்தனத்தையும் கரப்ட் பண்ணுறதுக்கும் ஊழல் பண்ணுறதுக்கும் திருட்டுத்தனம் பண்ணுறதுக்கும் பயன்படுத்தினார். அதனால தான் அவர் எம்ஜிஆர்ட்ட 14 வருஷம் தோற்று போனார், ஜெயலலிதாட்ட 10 வருஷம் தோற்று போனார். ஸோ இந்த மக்கள் இவங்கெல்லாம் வந்து அரசியல் என்பதை தொழிலாக நடத்தக்கூடிய மனிதர்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் உட்பட 100 கோடிக்கோ 150 கோடிக்கோ வீடு கட்டுறார் சார். ஏழைகளின் காவலன், ஊழலுக்கு எதிரானவன். உனக்கு எங்கேருந்து வந்துச்சு 100 கோடி ரூபா? 100 150 கோடி கண்ணாடி மாளிகை கட்டுறார் டெல்லியில். அந்த பணம் எங்கேருந்து கிடைச்சிது உனக்கு? உன் கட்சி நடத்துறதுக்கு உனக்கு பணம் எப்படி வருது? நீ கட்சி நடத்துற.
அரசியல் மாற்றிடுதா சார்? அரசியல் வந்து நல்லவங்கள கூட ஊழல் பண்ண வச்சிருவதா?
இந்த ஆள் பேசிக்காகவே நல்லவன் இல்லைங்க, இவன் டேஞ்சரஸ் பொலிட்டீஷியன்.
காலிஸ்தான் பயங்கரவாதிகள்கிட்ட பணம் வாங்கி கட்சி நடத்துறான்னு சொல்லிட்டு அவரை என்ஐஏ விசாரிக்க சொல்லி கவர்னர் லெட்டர் அனுப்பியிருக்காரு என்ஐஏவுக்கு. அதாவது ஒரு அம்மனமாக திரியிற ஊரில் வேட்டி கட்டமாக கோமணம் கட்டமாக பைத்தியக்காரன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க எங்கள் ஊரில். ஒரு ஊரே அம்மனமாக தெரியுது, ஒருத்தன் மட்டும் கோமணம் கட்டியிருந்தானா, அட பைத்தியக்கார பல அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க அம்மனமாக இருக்கிறவங்களாம். அப்படி இருக்குது இந்த நாடு, அப்படி இருக்குது இந்த நாட்டினுடைய அரசியல்வாதிகள், அப்படி இருக்கிறார்கள் இங்கே இருக்கிற ஊடகத்துறையினர், அப்படி இருக்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். மோடி கவர்மெண்ட்டு இந்த 10 வருஷத்தில் என்ன செய்யலைன்னு சொல்லுங்கள். விமர்சனம் பண்ணுற அத்தனை பேருக்கு நான் கேள்வியாக கேட்குறேன், என்ன செய்யலை, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு செய்யலை? ஏதோ ஒரு விவாதத்தில் யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டார், மாதேசன் தான் நினைக்கிறேன், யார்கிட்ட பிஜேபி லீடர்கிட்ட கேட்டார். நிர்மலா சீதாராமன் கணவரே பொருளாதாரத்தில் நாடு பின்தங்கி போயிடுச்சுன்னு சொல்றாரு அப்படின்னு கேட்கிறாரு. நிர்மலா சீதாராமன் கணவரே, அவர் கணவருக்கு என்ன 2 கொம்பு முளைச்சிருக்கா? அவர் என்ன ரிசர்வ் பேங்க்ல கவர்னராக இருந்தாரா? இல்லை IMF போன்ற இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு அது போல் ஏதாச்சும் செஞ்சுட்டு வந்திருக்காரா? அவர் பொருளாதாரத்தில் செஞ்ச சாதனை என்ன? நிர்மலா சீதாராமன் அம்மாவோட கணவர் பொருளாதாரத்தில் செய்த சாதனைகள் என்ன? அவரே சொல்லிட்டாரு. ஏ IMF சொல்றதை கேப்பியா, ஐநா சபை சொல்றதை கேப்பியா, ஒரு நிதியமைச்சருடைய கணவர் சொல்றதை பெருசா பேசுவீங்களா? இப்படிதான் சார் கட்டமைக்கிறாங்க ஒரு பிம்பத்தை, இப்படி தான் கட்டமைக்கிறாங்க. இப்போ நீதி பரிபாலனத்தில் வந்து எலக்ட்ரல் பாண்ட் இருக்குல்ல, அதுக்கும் நீதிமன்றம் இப்படி தான் தவறாக ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. எலக்ட்ரல் பாண்டு வர்றதுக்கு முன்னாடி எல்லா கட்சிகளும் பிளாக்கில் பணமாக வாங்கிட்டு இருந்தான் 100%. எலக்ட்ரல் பாண்டு வந்ததுக்கு அப்புறம் எலக்ட்ரல் பாண்டாக வாங்கினான், அதுலேயும் கருப்பு பணம் வந்திருக்கும். எலக்ட்ரல் 100 கோடி தெரியா, 50 கோடியை பாண்டாக கொடு, 50 கோடியை பணமாக கொடுன்னா, ஓ 100 கோடியும் பிளாக்காக போயிட்டு இருந்த இடத்துல 50 கோடி கணக்குக்குள்ளே வந்துடுது. இன்றைக்கி நீ கேள்வி கேட்க முடியுது, நீ இத்தனாம் தேதிக்குள்ளே இதை கொடு, இத்தனாம் தேதிக்குள்ளே இந்த அறிக்கையை வெளியீடு அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டமே இல்லாமல் இருந்துச்சே. ஸோ இந்த இருக்கிற சிஸ்டத்தில் சில சீர்திருத்தங்கள் செய்யுங்கன்னு சொல்லலாம். இருக்கிற எலக்ட்ரல் பாண்டில் இன்னென்ன சீர்திருத்தங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதை சொல்லாமல் இந்த சிஸ்டமே தப்புங்குது நீதிமன்றம் பேன் பண்ணுறாப்புல பேசுகிற ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இந்த நீதி பரிபாலனத்தில் இந்த நீதிமன்றங்கள் பார்வையில் இதை போன்ற சில சில ஒவ்வாமையான சில தீர்ப்புகள் வருவது காலத்தின் சூழ்நிலைக்கு இந்தியாவிற்கு நல்லதல்ல, இந்தியாவுக்கே நல்லதில்லை. ஒரு கல்பிரிட்டு ஒருத்தன் ஊழல் பண்ணியிருக்கிறான், அவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஊழல் தொடர்பாக ஏற்கனவே 3 பேர் ஜெயிலில் இருக்கான். அண்டை மாநிலம் தெலுங்கானாவை சேர்ந்த ஒரு அரசியல்வாதி கைது செய்யப்பட்டு உள்ளே இருக்காங்க.
அவர் கட்சியை சேர்ந்த துணை முதலமைச்சர் உள்ள இருக்காரு, இன்னொரு சக அமைச்சர் உள்ள இருக்காரு, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காதது அரவிந்த் கெஜ்ரிவால் மட்டும் எப்படி கிடைக்குது? அவர் கேட்கவே இல்லையே சார். எனக்கு ஜாமீன் கொடுங்க, நான் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு போகணும், எனக்கு ஜாமீன் கொடுங்கன்னு அவர் கேட்கல. என் மேலே பொய் வழக்கு போட்டு என்னை எலெக்ஷனில் முடக்க பார்க்குறாங்க, என்னை பிரச்சாரம் பண்ண விடாமல் அவங்க தடுக்க பார்க்குறாங்க அப்படின்னு தான் ஒரு ப்ரேயர் வைக்கிறாரு. இந்த அதனால் வழக்கை தள்ளுபடி பண்ணுங்கன்னு கேட்குறாரு. நீ வழக்கை தள்ளுபடி பண்ணணுமா வேண்டாமாங்கிறதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பியா? நீ ஒரு 20 நாள் ஜாமீனில் போ. இது என்ன விஷயம்னு எனக்கு தெரியல. இப்போ பொன்முடி வழக்கு எடுத்துக்கங்க. பொன்முடிக்கும் பொன்முடி மனைவிக்கும் தண்டனை கொடுத்தாச்சு. ஆனால் பொன்முடி தண்டனை வச்சு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பொன்முடி ஒய்ஃப் தண்டனை அப்படியே இருக்குது. A1 Ponmudi, A2 Ponmudi சம்சாரம், A2வுக்கு தண்டனை அப்படியே இருக்குது. A1க்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது என்ன நீதி?
நீதித்துறையே இதாக இருக்குன்ற மாதிரி.
இல்லை, இது என்ன நீதின்னு எனக்கு புரியல. சாமானியனா எனக்கு புரியல. இது எந்த மாதிரியான நீதி பரிபாலனம் அப்படிங்கிறது எனக்கு புரியல.
பணக்காரங்களுக்கு ஒரு மாதிரி, ஏழைக்கு ஒரு மாதிரி இருக்குங்க.
அரசியல்வாதிகளுக்கு ஒரு மாதிரி, பொதுமக்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அப்புறம் இந்த அரசியல்வாதிகள்னா நம்ம தேவதூதர்கள் போல பார்க்குதா இந்த நீதிமன்றங்கள் எனக்கு புரியல.
பாஜக ஆட்சிக்கு வந்தால் stalin உம் மம்தா பானர்ஜியும் ஜெயிலுக்கு போவான்ற மாதிரி அஞ்சு சொல்லியிருக்கிறது எப்படி சார் பார்க்குறீங்க?
ஊழல் செஞ்சால் போய் தானே சார் ஆகணும். இந்த இன்றைக்கி தான் அறப்போர் இயக்கம் ஜெயராமன் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினதில் 32 நிறுவனங்கள் ஏலத்தில் கலந்துக்கிறாங்களாம். 32 நிறுவனம் ஒரே அமௌண்ட்டை கோட் பண்ணியிருக்காங்களாம். Same amount. 32 நிறுவனங்களுக்கும் நீ ஒரு 100 கொடு, நீ ஒரு 50 கொடு, நீ ஒரு 200 கொடுன்னு சொல்லி வாங்கி 400 கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. ஆதாரத்தோட கொண்டு போய் ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்தா அவங்க எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்கன்னு கோர்ட்டில் போய் எஃப்ஐஆர் போட சொல்லுங்கள், விசாரிக்க சொல்லுங்கன்னு கேஸ் போட்டிருக்கேன்னு சொல்கிறார். புரியுதுங்களா? ஸோ ஊழல் பண்ணால் நீ ஜெயிலுக்கு போக தான் செய்வ. நீ ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்க, போதை மருந்து விற்கிறதுக்கு துணை போயிருக்கிற, அங்கே சிட்பண்ட் நடத்தி ஊழல் செஞ்சவனோட துணை போயிருக்கிறது மம்தா பானர்ஜி, உன் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. சந்தோஷ் காளி பிரச்சனையில் நீ வந்து ஒருதலை பட்சமாக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நடந்திருக்கிற, இஸ்லாமியர்கள் செஞ்ச அட்டூழியத்துக்கு நீ துணை போயிருக்கிற, அவங்க வாக்கு வங்கிக்காக பங்களாதேசிகளை இப்போ சட்டத்துக்கு விரோதமாக நீ குடியமர்த்தி வச்சு அவங்களுக்கு இந்தியர்களை அடையாளத்தை உருவாக்கி உன் கட்சிக்காரன் கொடுத்துருக்குறான். இதெல்லாம் அங்கே பிரச்சனை. நிறையா ஊழல்கள் நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ மேற்கு வங்காளத்தில். மேற்கு வங்காளத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு வேணும்ல. தீர்வு எப்படி கிடைக்கும்? தப்பு செஞ்சவனை பிடிச்சி உள்ளே போட்டு மிதுக்குனா தானே, மிதிச்சா தானே தீர்வு கிடைக்கும். அந்த தீர்வை நோக்கி நிச்சயமாக போகணும்ல, ஏதோ ஒரு மாற்றம் நடக்கணும்ல சார். அடுத்த 40 வருஷத்தில், ஒரு 20-25 வருஷத்தில் இந்தியாவை வந்து மிகப்பெரிய வல்லரசு நாடாக உருவாக்கணும்னு பார்க்குறாங்க. அதற்கான திட்டங்களை தான் இன்றைக்கி முன்னெடுக்கிறாங்க. அந்த அந்த திட்டங்களின் வெளிப்பாடு தான் இவ்வளோ பெரிய சாலை வசதிகள், விமான போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து, ஏர்போர்ட்டு, போர்ட்டு, இது எல்லாத்தையுமே மிகப்பெரிய அளவில் கட்டமைக்கிறதுடைய நோக்கம் என்ன சார்?